வணக்கம் அவர்களே. வெளிநாடு செல்ல ஆசைப்பட்ட யாழ்ப்பாண இளைஞர்கள் சிலர் முகவர்களால் ஏமாற்றப்பட்டு ரஷ்ய இராணுவத்தில் கூலிப்படைகளாக இணைக்கப்பட்டுள்ளதாக அவன் உறவினர்கள் வந்து பரபரப்பான தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். இது சம்பந்தமாக சில மீடியாக்களை வந்து வெளியிட்டிருக்கின்றது. குருநகர் பகுதியை சேர்ந்த 2 இளைஞர்கள் தான் இவ்வாறு ரஷ்யா கூலிப்படையில் இணைக்கப்பட்டிருப்பதாகவும், முகவர்கள் அவர்களை ஏமாற்றி ரஷ்ய இராணுவத்தின் வெளிநாட்டு கூலிப்படையில் இணைத்துள்ளதாகவும், அவர்கள் வந்து உக்ரைன் போர், அதாவது மிக பெரும் உக்ரைன் போரில் வந்து போராடி கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒரு குறுகிய கால பயிற்சிக்கு பிறகு அவருடைய பணத்தையும் திருடி கொண்டு முகவர்கள் வந்து இந்த மாதிரியான விடயத்தை செய்திருக்கிறார்கள். பிரான்ஸ், ஜெர்மன் அப்படி வேறு ஐரோப்பிய நாடுகளுக்கு அன்று தான் வந்து ஏற்றப்பட்டதாக சொல்லப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு வந்து ரஷ்யாவுக்கு கொண்டே வச்சிருந்து கொண்டு அங்கே இருந்து கொண்டு மேலதிக பணத்தையும் உறவினர்களிடம் பெற்றுக்கொண்டு விட்டு அவர்களிடம் கடிதத்தில் வந்து கையொப்பங்களையும் வாங்கிய பிறகு அதை வந்து ரஷ்யாக்கே அதை கொடுத்திருக்கிறார்கள். அதனால கிட்டத்தட்ட வெளிநாட்டு போகிற அந்த வெளிநாட்டு ஆசையில் இவையில வச்சுக்கொண்டு இவேட்டையும் காசை வாங்கிட்டு ரஷ்யாட்டையும் காசை வாங்கிட்டு ரெண்டு காசையும் கொண்டு மூவர்கள் வந்து போயிட்டார்கள். அதான் உண்மையாக நடந்திருக்கலாம். நல்ல காலம் 5-6 பேருக்கெல்லாம் வந்து சிக்கியிருக்கலாம்னு சொல்லுவேன். இது வரைக்கும் 3 பேருன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆனால் உறுதிப்படுத்த முடியலை. 2 பேருடைய உறவினர்கள் தான் இதற்கு வெளியில் வந்து சொல்லியிருக்கிறார்கள். இதே போல் சிங்கள பகுதியிலும் வந்து மிகப்பெரிய அளவில் நடந்திருக்கிறது. சிங்கள பகுதியில் உண்மையில முதலே வந்து இந்த தகவல்கள் வெளிவந்திருந்தது. கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு முன்னமே, அதாவது ரணில் ஆட்சி காலத்திலேயே வந்திருந்தது. 500 பேருக்கு மேலேன்னு சொல்லி ஆரம்பத்தில் சொல்லப்பட்டிருந்தாலும் அதுக்கு பிறகு 1000 பேருக்கு மேலே முன்னாள் இராணுவத்தினர் ரஷ்யா உக்ரைன் போரில் வந்து ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். சட்டவிரோதமான முறையில் அங்கே கடத்தி செல்லப்பட்டு பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. நிறைய வீடியோக்களும் வந்து சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் வெளியில் வந்தது. ஆர்வமாக சில பேர் சண்டை பிடிச்சு கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் முதல் முறை யாழ்ப்பாணத்தை வந்திருக்கிறது. நாங்கள் அந்த நேரங்களில் வரைக்கும் வந்து நாங்கள் எங்கண்ட மக்கள் வந்து நினச்சி கொண்டது எங்கண்டங்கள் போகிறதுக்குரிய வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லித்தான். காரணம், ஏற்கனவே நடந்த போர், அதாவது இலங்கையில் நடந்த போரில் கூட வந்து சிங்கள இராணுவத்தில், அதாவது சிங்கள இளைஞர்கள் வந்து இராணுவத்தில் அதிகமாக சேர்ந்தது காரணம் தான் குடும்ப வறுமை தான் வந்து காரணம். அப்போ அவ குடும்பத்துக்காக தான் வந்து போராட்டத்துக்கு வந்திருந்தார்கள். தாங்கள் போராட்டத்துக்கு வந்தால் குடும்பம் வந்து நல்லா வரும் அப்படின்னு சொல்லி. ஆனால் தமிழ் தரப்பில் வந்து போராடிக்க அப்படி எதுவுமே இல்லை. உண்மையாக சொன்னால் குடும்பத்தை இன்னும் தவிக்க விட்டு தான் வந்து போராடினார்கள். அவங்க வந்தாலும் அவங்க குடும்பம் இன்னும் வந்து வறுமையே அடைஞ்சது உண்மையை சொல்ல போனால். ஏன்னா அவங்க இருந்திருந்தால் அப்படி மாறி அவங்க கொஞ்சம் உதவி இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்தது வந்து இலக்குக்காண்டி, இலக்கு நாடு சம்பந்தப்பட்டு தான் வந்து அவர்கள் வந்து உண்மையில போராடினார்கள். அப்படி போராடின அந்த மனதில் இருந்தபடினால தான் அவர்கள் வந்து விலை போயில்லை. என்ன சொன்னால் விலை போகிறேன்னு சொன்னால் குடும்பத்துக்குன்னு சொல்லி முகவர்கள் கேட்க இருக்கிறதுக்கு அவர் போனதில்லை. அவர் தங்கண்ட வேலையை மட்டும் பார்த்துட்டு அப்படியே தங்கண்ட வாழ்க்கையை பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் சிங்கள இளைஞர்கள் குடும்பத்துக்காக தான் போராடினார்கள். இங்கேயும் வந்து அங்கே வந்து போராடியும் அவைகளால் வந்து குடும்பத்தின் பிரச்சனை தீர்க்க முடியாமல் போய்க்க, நாடு இன்னும் கீழே போய்க்க அவர்கள் வந்து என்ன சொன்னால் அடுத்த கட்டமாக இன்னொரு நாட்டுக்கும் போக வேண்டியிருக்கிறது. அதாவது உக்ரைனில் போயும் போராட வேண்டியிருக்கிறது, ரஷ்யாவில் போயும் போராட வேண்டியிருக்கிறது. நான் நினைக்கிறேன் இவன் உலகம் ஃபுல்லாக சுற்றி சுற்றி போய் போராடினாலும் இவன் குடும்ப பிரச்சனை தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்கின்ற இல்லைன்னு தான் சொல்லணும். என்ன நிலைமை அப்படி தான் இருக்கிறது. இனியாவது அவை, அதாவது அந்த இளைஞர்களுக்குரிய அந்த எதிர்காலத்தை சரியாக கருத்தில் கொண்டு நாட்டின் ஒரு அரசாங்கம் கட்டமைப்பு அமையுமான்றது கேள்விக்குறி. காரணம், இங்கே பிரச்சனைன்னு சொல்லிச்சுன்னா தமிழாக்கள் வந்து எவ்வளவு அடி விழுந்தாலும் ஏதோ ஒரு வழியில் எங்கேயோ போய் முன்னுக்கு வராங்க. சரியா? ஆனால் அது சிங்கள மக்கள் மத்தியில் அந்த அந்த வாய்ப்பு உண்மை இல்லை என்றே சொல்லிக்கொள்ளலாம். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர்களுடைய அந்த வாழ்க்கை இயல்பு எல்லாமே வந்து சரியான வித்தியாசம். அதாவது தற்சார்பு வாழ்வுக்கு பழக்கப்பட்டார்கள். அதாவது நாங்கள் நேரையே பார்த்துருக்கிறோம். கொழும்புல பஸ்ஸில் போனால் 50 ரூபா அந்த நேரம் 50 ரூபா டிக்கெட்டுக்கு காசை கொடுக்குறாக்கள் மிச்சம் காசு கொடுத்து 20 ரூபா வச்சுருப்பாங்க. பிச்சைக்காரங்கள் வந்து கேட்டால் இந்த 20 ரூபா கொடுப்பாங்க. நாங்கள் வாழ்க்கையில் அதை கண்டதே இல்லை, வாழ்க்கையில் நாங்கள் அந்த மாதிரி போட்டதே இல்லை. யாழ்ப்பாண தமிழ் நான் சொல்கிறேன். ஆனால் அவங்க அப்படி கொடுப்பாங்க. அவங்க எல்லாம் பெரிய காசுக்காரங்களே இல்லை, சரி, ஆனால் கொடுப்பாங்க. ஏன்? அவங்க மதத்தின் அவங்களோட இயல்பின்படியாக சொல்லியிருக்கு, அந்த மாதிரி உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்லி. இது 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 ஒரு உதாரணம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. சரியா? அப்போ இந்த விஷயங்கள் வந்து அவைக்கு ஒரு பக்கம் நல்லா இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து அப்போ அவைக்கு வந்து இந்த இப்போ இருக்கிற உலகம் வந்து மேலே பொருந்து இல்லை. காரணம் யோசிப்பாங்க, 2009 போர் வெற்றி. சரியா? போர் வந்து என்ன உண்மையான போர் ஒரு எங்கன தரப்ப தமிழ் தரப்பை வெல்றதை வந்து உண்மையில வெற்றி என்னிட இல்லை. உண்மையான வெற்றி சிங்களவர்களுக்கு எப்போ வரணும்னு சொன்னால் இலங்கையை முன்னுக்கு தூக்கி நிறுத்தினா தான் அந்த வெற்றி வரும். அப்போ அது வந்து தான் இல்லை. 2009 சரி, பிரச்சனை எல்லாம் முடிச்சு போட்டோம், இனி வெற்றி தான் சொன்னால் இலங்கையை தூக்கி நிறுத்தி இருக்கணும். இப்போ ஒரு வருஷமோ 2 வருஷத்துலையோ நடந்ததா இல்லை. சரி, 5 வருஷத்துல நடந்ததா இல்லை, 10 வருஷத்துல நடந்ததா இல்லை. இப்போ 14 15 வருஷம் இன்னும் நடக்குமான்டா வாய்ப்பு நம்புகிறோம். இப்போ புது ஒரு ஆளாக மாற்றிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் கடைசியான அப்டேட். அவன் அது என்ன மாத்திரம்னு சொன்னால் இப்போ 2 வருஷத்துக்கு முன்னே தான் ஒரு ஆள், அதுக்கு 2 வருஷத்துக்கு முன்னே இன்னொரு ஆள் வந்திருக்கிறார், அதுக்கு முன்னே ஒரு ஆள்னு சொல்லி இப்போ ஒரு 15 வருஷத்துக்குள்ளேயே 4-5 ஜனாதிபதிகள் வந்து வந்துட்டார்கள். எல்லாருமே மக்கள் தான் மாற்றினோம். ஆனால் எதுவும் நடக்கிற மாதிரி இல்லை. ஆனால் இன்னும் அவை ஒரு கால அவகாசம் தான் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதாவது அவங்க இன்னும் நம்புகிறாங்க யாராவது ஆள் வந்து மீட்பர் அப்படின்னு சொல்லி. நாங்கள் அவையான நம்பிக்கைகளுக்குள்ள இடையூறு விளைவிக்க விரும்பலை. சொன்னால் அவையான நம்பிக்கை அவையன்ட்ட அதை நம்பிக்கை தாராளமாக நாங்கள் எங்கெந்த சைடில் பார்க்குறோம். அதே போல் இவற்றை வந்து எங்கள் படிப்பினையாக வந்து எடுத்துக்கொள்கிறோம். தமிழர்களை பொறுத்த வரைக்கும் நான் ஒரே முடிவு என்ன சொன்னால் இவ்வளவு சிக்கல்கள் இருந்தாலும் இது 3 பேர் 4 பேர்ன்றது பெரிய விஷயம் இல்லை. ரஷ்யாவில் போய் அது ஒரு சாதாரணமாக இருந்த வேலை தவறான ஒரு இதுக்குள்ள போய் சிக்கி இருக்கலாம், இல்லை பொது முகவர்களில் போய் அந்த மாதிரி நடந்திருக்கும். ஆனால் இது நாங்கள் 4 பேர்ன்றதுக்கான இதை நாங்கள் குறைச்சும் மதிப்பிடல, பாவம்தான். ஆனால் அங்கே 1000 1500 ரெண்டு போய்க்க எங்கள் நோக்கமே 4 வந்ததுன்றது தான் முக்கியமான விஷயம். அந்த அளவு தான் எங்கே முன்னுக்கு இருந்தவர்களுடைய முன்னோர்களுடைய அந்த வழிகாட்டல் வந்து சரியாக இருந்தது. விளங்குது. வேறு மாதிரி அங்கே இருந்த மாதிரி வழிகாட்டி இருந்திருந்தா இங்கே யாழ்ப்பாணத்துலேருந்து 1500 காணாம போயிருப்பாங்க இன்றைக்கு. அப்போ அது நாங்கள் வந்து கவனமாக புரிஞ்சு கொள்ளணும்.
இது சம்மந்தமாக மேலதிக தகவல்கள் கருத்துக்கள் இருந்தால் எங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். தொடர்ந்து எங்கள் வீடியோக்களை வந்து பார்க்குற வரைக்கும் நன்றி.